வணக்கம் மக்களே, நம்ம சினிமா உலகில் இப்போ ஒரு சூப்பரான விஷயம் நடந்திருக்கு. உங்களுக்கே தெரியும், நம்ம செல்லக்குட்டி த்ரிஷா மேடம் இண்டஸ்ட்ரியில இருபத்தைந்து வருஷத்தை தொட்டிருக்காங்க. நம்பவே முடியலல்ல, இன்னும் நேத்து வந்த மாதிரி இருக்காங்க. அவங்களுடைய இந்த மிகப்பெரிய சினிமா பயணத்தை கௌரவிக்கிற விதமா துபாயில நடந்த விருது விழால ஒரு ஸ்பெஷல் அவார்டு கொடுத்திருக்காங்க. த்ரிஷாவின் இருபத்தைந்து ஆண்டு சாதனை. இருபத்தைந்து வருஷமா தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு பல மொழிகளில் தொடர்ந்து கலக்கிட்டு வர்ற நம்ம த்ரிஷாவுக்கு இந்த விருது கொடுத்ததுல என்ன ஆச்சரியம் இருக்கு? அங்க இருந்த ரசிகர்கள் ஆர்ப்பரிச்சு கைத்தட்டி வாழ்த்து சொன்னாங்க. நம்ம தென்னிந்திய சினிமா பிரபலங்கள் எல்லாரும் அவங்களுடைய இந்த நீண்ட பயணத்தை பாராட்டி வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அவங்க எவ்ளோ காலம் இண்டஸ்ட்ரியில இருக்காங்க, மக்கள் மனசுல எந்த அளவுக்கு ஒரு பிடி இருக்குன்னு இந்த விஷயம் நல்லா காட்டுது. விஜய் பற்றி த்ரிஷா. இதே விழால நம்ம த்ரிஷா கிட்ட பத்திரிகையாளர்கள் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டாங்க. நம்ம விஜய் சார் இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரே, அத பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்டாங்க. இதுக்கு நம்ம த்ரிஷா மேடம் ரொம்ப பொறுமையா மனசுக்குள்ள இருந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. விஜய் சாருடைய இந்த புதிய பயணத்துக்கு ஆல் the best. அவர் என்ன கனவு வச்சிருந்தாலும் அது நிறைவேறணும். அதுக்கு அவர் நூறு சதவீதம் தகுதியானவருன்னு சொன்னாங்க. த்ரிஷா விஜய் நட்பு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், த்ரிஷாவும் விஜய் சாரும் சேர்ந்து பல ஹிட் படங்கள் கொடுத்திருக்காங்க. கில்லி, திருப்பாச்சி, ஆதி, குருவின்னு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாலே படம் செம ஹிட். அதனாலதான் விஜய் பத்தி கேட்டதும் த்ரிஷா ரொம்ப அன்போட மனப்பூர்வமா வாழ்த்து சொன்னாங்க. இப்போ நம்ம தளபதி விஜய் சார் அரசியல்ல புதுசா ஒரு வழியில இறங்கியிருக்காரு. அவரோட ரசிகர் பட்டாளம், அவருடைய அரசியல் பேச்சுக்கள்னு தமிழ்நாட்டு அரசியல்ல பரபரப்பா போயிட்டு இருக்கு. இந்த சமயத்துல நம்ம த்ரிஷா மாதிரி ஒரு பெரிய நடிகை அவருக்கு வாழ்த்து சொல்றது விஜய் சாருடைய இந்த புது அரசியல் பயணத்துக்கு ஒரு நல்ல சிக்னலா பார்க்கப்படுது. மொத்தத்துல த்ரிஷா மேடம் தன்னோட இருபத்தைந்து வருஷ சினிமா பயணத்துக்கு கிடைச்ச விருதோட சந்தோஷத்துல நம்ம விஜய் சார் அரசியல் கனவுகளையும் நிறைவேத்தணும்னு வாழ்த்திருக்காங்க. இது ஒரு சூப்பரான விஷயம் இல்லையா? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.